ஓம் முருகா. என் அன்பு பிள்ளையே, இன்று 7வது முறையாக நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இன்றாவது என்னை அலட்சியம் செய்யாமல் முழுமையாக கேள் பிள்ளையே. நீ செய்ய வேண்டியது ஒரே ஒன்று, உன் நன்மையை காப்பாற்றிக் கொள்ளுதல். நீ அனுபவித்த காயங்களுக்கு நான் எப்போதும் மருந்தாகவே இருப்பேன். உன்னை வஞ்சித்தவர்களுக்கு என் நீதியே தண்டனையாகும். நீ அமைதியாக என் பாதங்களில் சாய்ந்துவிடு. உனக்கு சத்தியம் உரைக்கின்றேன். வினை விதைத்தவன் வினை அறுப்பான். உன் உண்மை ஒரு நாள் ஒளிர்ந்து வெளிப்படும் பிள்ளையே. நீ சந்திக்கும் ஒவ்வொரு தாமதத்திற்கும் ஒவ்வொரு துன்பத்திற்கும் பின்னாலும் என் அருள் நிறைந்த காரணம் இருக்கின்றது. உன்னை நான் இன்னும் காப்பாற்றிக் கொண்டு தான் இருக்கின்றேன். ஏனெனில் உனக்கு முன்பாக வரப்போகும் பாதையில் உன்னால் ஒரு வேளை தாங்க முடியாத சோதனைகள் இருக்கலாம். அதற்காகவே நான் உன்னை தடுத்து காத்து நிற்கின்றேன் பிள்ளையே. நீ புரிந்து கொள்ள வேண்டியதை ஒன்றை, நான் உன்னை விட்டு விடவில்லை என்று. உனக்கென மிக சிறந்த ஒன்றை நான் தயாரித்து வைத்திருக்கின்றேன். பொறுமை காக்கும் என் பிள்ளையை நான் எப்போதும் கைவிட மாட்டேன். உன் உயிர் எனக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. நீ வேண்டுவது போல நான் உன்னை எனக்குள் சேர்த்து என் விருப்பப்படியே உன் வாழ்க்கையை மாற்றுவேன். என்னை பற்றிக்கொள் பிள்ளையே. உனக்கு இனி துரோகம் செய்ய யாராலும் முடியாது. உன் இருட்டை ஒளியாக மாற்றுவது என் பொறுப்பு. எப்போதும் என் கை உன் கைகளிலே இருக்கும். உன்னை யார் கேவலப்படுத்தினாலும் புறக்கணித்தாலும் அதனால் உன் மதிப்பு குறையாது. காலம் என்பது என் கையில் இருக்கும் சக்கரம். அது எப்படி வேண்டுமானாலும் மாறும். இன்று தனிமையிலும் துன்பத்திலும் இருப்பவர்கள் நாளை உலகையே உலுக்கி நிற்பவர்கள் ஆகிறார்கள். அதனால் உன் மனம் தளர வேண்டாம் பிள்ளையே. உன்னை யாரும் மதிக்காவிட்டாலும் என் பார்வையில் நீ மிக பெரிய பிள்ளை. உன் நேரம் வரும். அந்த நேரத்தில் உன் ஒளி உலகையே கவர்ந்துவிடும்.
அதற்கான நாள் வெகு தொலைவில் இல்லை, மிக அருகில் இருக்கின்றது. நிச்சயம் சோதனைகள் தான் ஒரு நாள் உன்னை வலிமையாக்கும். இனி நீ ஒரு நாளும் தனியாக இல்லை பிள்ளையே. என் அருள் உன்னோடு நின்று உன்னை வழி நடத்தும். ஓம் முருகா.